கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி ஒன்றாம் தேதி மங்கள வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை நேரடியாக உங்கள் வீடுகளிலே சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போ தான் வருஷம் தொடங்கின மாதிரி இருக்குது. அதுக்குள்ளால எட்டு மாதம் முடித்து ஒன்பதாவது மாதத்துக்குள்ளால நம்ம அடியெடுத்து வச்சிட்டோம். ஸோ ஃபாஸ்ட்டாக நாட்கள் போய்கொண்டே இருக்குது. இந்த ஒன்பதாவது மாதம் ஒன்றாம் தேதி ஆண்டவர் எனக்கு என்ன மங்கள வார்த்தை தரார்? எட்டு மாதம் கிருபையாய் நடத்தினார். ரொம்ப சந்தோஷம், ஆண்டவருக்கு நன்றி. ஆனாலும் இந்த எட்டு மாதமாக நான் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நன்மையான காரியம், நல்ல விஷயம், ஒரு சுப காரியம் இன்னும் என் வாழ்க்கையில் நடக்கலையே, இந்த செப்டம்பர் மாதமாவது நடக்குமா என்று சொல்லி நிறைய பேர் யோசனையோடு இருக்கிறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் அதுக்கு என்ன பதில் சொல்கிறார்? ஒரு நன்மையான ஈவை எதிர்பார்த்து, ஒரு நல்ல காரியத்தை, சுப காரியத்தை எதிர்பார்த்து இந்த ஒன்றாம் தேதி காலையில் ஆண்டவருடைய மங்கள வார்த்தைக்காக காத்திருக்கிறீங்க. இதோ ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற நற்செய்தி எடுத்து வாசிங்க. சங்கீதம் எண்பத்தி நான்கு பதினொன்று. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காது இரார். அப்படின்னா நல்ல காரியத்தை செய்யாமல் இனி விட்டுற மாட்டார், கண்டிப்பாக செய்வார் அப்படின்னு அர்த்தம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை செய்யாது இரார், நன்மையை செய்யாதிரார், வழங்காதிரார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அப்போ இந்த முதல் மாதம் நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கப்பட வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் வந்து நிற்கிறோம். நல்லது நடக்கலை, நன்மை நடக்கலை, எல்லாம் யோசிக்கிறீங்க. ஏன் நடக்கலை, அந்த நல்லது நடக்க என்ன செய்யணும் அப்படின்றத ஆண்டவர் இன்னைக்கு தெளிவாக ஒன்றாந்தேதி சொல்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காது இரார். அப்படின்னா ஏதோ ஒரு காரியத்தில் நம்ம உத்தமத்தில் குறைஞ்சு போயிட்டோம். இந்த நீதிமானுக்கும் உத்தமனுக்கும் என்ன வித்தியாசன்றத பைபிளில் பார்க்கும்போது அதனுடைய இங்கிலீஷ் மொழிபெயர்ப்பை பார்த்தா தெரியும். நீதிமான் என்கிற வார்த்தைக்கு இங்கிலீஷ் பைபிளில் ரைச்சியஸ் மேன் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உத்தமனுக்கு இங்கிலீஷ் பைபிளில் என்ன பேர் கொடுத்துருக்கு தெரியுமா? Upright person. Upright person அப்படின்னா எல்லாத்துலேயும் அப் டு டேட்டா, கரெக்டாக, சூப்பராக, பரிசுத்தமாக, தெளிவாக இருக்கிற அப்ரைட் பர்சன், எல்லாத்துலேயும் சரியாக நடக்கிறவன், அவனை தான் உத்தமன் என்று வேதம் அங்கீகாரம் கொடுக்கிறது. அப்படின்னா சில காரியத்தில் நீங்கள் நல்லவங்களாக இருக்கிறீங்க, ஆண்டவருக்கு பயந்து ஜீவிக்கிறீங்க, பரிசுத்தமாக வாழ்கிறீங்க. ஆனால் அப் ரைட் எல்லாவற்றிலும் நீங்கள் சரியானவங்களாக இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி மார்க் போட்டால் சில காரியங்களில் நம்ம குறைப்பட்டிருக்கிறோம், தராசில் நம்ம குறைப்பட்டிருக்கிறோம். அப்போ அதை நிறைவாக்கிட்டீங்கன்னாலே நன்மையான காரியங்கள், நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காது இரார், கொடுக்காம இருக்கவே மாட்டார், நல்ல காரியங்களை செய்யாமல் இருக்கவே மாட்டார், வழங்காதிரார் என்று சொல்லப்பட்டிருப்பார். வழங்குவார் என்று கூட சொல்லப்படவில்லை, வழங்காதிரார் அப்படின்னா கொடுக்காம இருக்கவே மாட்டாருன்னு அர்த்தம். அதில் ஒரு உறுதி இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு எந்த காரியத்தில் நம்ம ஆண்டவருக்கு பிரியமில்லாத இருக்கிறோம்? இந்த ஒன்றாம் தேதி அலசி ஆராய்ஞ்சு பாருங்கள். இந்த மாதம் முழுவதும் நிறைய நன்மையான ஈவுகளும் பூரணமான வரங்களும் உங்கள் வீடை தேடி வரணும். உங்கள் வீடை தேடி வந்தது நிறைவேறணும். நல்ல வரன்கள் உங்கள் வீடு தேடி வரணும். எப்படி ரெபேக்காவுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல வரன் வீடு தேடி வந்ததோ, அதே போல் உங்கள் வீட்டு ரெபேக்காவுக்கு ஒரு நல்ல வரன் வீடு தேடி வரோம் வரணும். அதுக்கு ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே என்னிடத்துல என்ன குறைவு கண்டீர், எனக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த ஒன்றாம் தேதி நான் திருத்திக்க விரும்புகிறேன். எட்டு மாசத்தை விட்டுட்டேன் ஆண்டவரே, இந்த ஒன்பதாவது மாசத்துலையாவது அந்த நன்மையான காரியத்தை நான் வாங்கி ஆகணும். என்ன குறை இருக்கு சொல்லுங்க, நான் என்னை மாற்றிக்கிற ஆண்டவரேன்னு இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கும் பொழுது ஆவியானவர் உங்களுடைய இருதயத்தில் சில காரியங்களை பேசுவார். சில நேரங்களில் நம்ம எல்லாத்துலேயும் சரியாக இருப்போம், அடுத்தவங்க மனசை ஏதோ ஒரு காரியத்தில் துக்கப்படுத்திட்டு இருப்போம். அது உன்னுடைய தாய் தகப்பனுடைய மனசாக கூட இருக்கலாம், இல்லாவிட்டால் உன்னுடைய நண்பருடைய மனசாக இருக்கலாம். ஏன் உனக்கு வேலை கொடுத்த முதலாளியுடைய மனசை கூட நீ துக்கப்படுத்தி இருக்கலாம். இல்லைன்னா உன்னுடைய சொந்த பந்தங்களுடைய இருதயத்தில் யாரோ ஒருடைய இருதயத்தை நீங்கள் துக்கப்படுத்தி இருக்கலாம். அது ஒரு குறைவாக காணப்படலாம். இன்னைக்கு யோசித்து பார்த்து அவரிடத்துல உங்கள் உறவை சரி செய்து கொள்ளுங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு ஒரு உனக்கு ஒரு ஆதாயம் தேடி சீப்பாக ஏதோ ஒரு காரியத்தில் நீ ஒரு தப்பு பண்ணியிருக்கலாம். உனக்கு ஆதாயம் கிடைக்கிறது என்கிற ஒரே காரணத்தினால அந்த ஒரு தவறான காரியத்தை நீ செய்திருக்கலாம், உன்னை ஒப்பு கொடுத்துருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. அதனால கூட உங்கள் வீட்டில் நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள், நன்மையான ஈவுகள் எல்லாம் சில நேரங்களில் தடைப்பட்டிருக்கும். அது சில நேரங்களில் தள்ளி போடப்பட்டு கொண்டிருக்கும். எனவே இன்றைக்கு அந்த காரியத்தை நீங்கள் உணர்ந்து திருத்தி கொள்ளும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த ஒரு சுய சம்பாத்தியத்திற்காக ஆண்டவருடைய பரிசுத்தத்தையோ ஆண்டவருடைய வார்த்தைகளையோ இல்லைன்னா சின்ன ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகத்தையோ தேவனுடைய பிள்ளைகள் பயன்படுத்திடக்கூடாது. எந்த ஆதாயத்துக்காகவும் பயன்படுத்தக்கூடாது. ஆண்டவருக்காக, ஜனங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டுமே தவிர இதை செய்தால் எனக்கு இப்படி ஒரு ஆதாயம் வரேன்னு சொல்லி எந்த ஒரு காரியத்திலும் ஆண்டவர் கொடுத்த அபிஷேகத்தை கூட நீங்கள் தவறாக பயன்படுத்திடக்கூடாது. ஆண்டவர் கொடுத்த அதிகாரத்தை, பதவியை நீங்கள் தவறாக பயன்படுத்தி தேவையில்லாத எந்த லஞ்சமோ தேவையில்லாத எந்த விதமான பரிதானங்களோ நீங்கள் வாங்கி விடாதபடிக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். பரிதானம் வாங்கினீங்கன்னா நீ பரிதபிக்கப்படுகிற சூழ்நிலையில் போய் நிற்ப. சில நேரங்களில் சில அதிகாரிகள் நல்ல உறுதியாக இருப்பாங்க, எந்த லஞ்சமும் வாங்க மாட்டாங்க. சில நேரங்களில் பிசாசு அவங்க மனசில் எப்படி பேசுவான்னா, நீ வாங்கலைன்னா இன்னொருத்தன் வாங்க போகிறான், அதுக்கு போல் நீ வாங்குறான் என்ன தப்பு என்று சொல்லி அவனுடைய இருதயத்தை வஞ்சிப்புக்கு நேராக நடத்தி விடுகிறான். நீங்கள் அப்படி சொல்லுகிற பிசாசுகிட்ட அது யார் வேணாலும் வாங்கிட்டு போட்டோம், நான் வாங்க மாட்டேன். மறுபடியும் ஆண்டவர் சொல்ல, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காதிரார். நன்மையான ஒரு ப்ரொமோஷன், நன்மையான ஒரு நல்ல காரியம், நன்மையான ஒரு தேசத்திற்கான வழி உனக்கு இன்னும் திறக்கப்படலை. ஏதோ ஒரு காரியத்திலே தராசுலை குறைவுபட்டிருக்கிறாய். ஒருவேளை ஏதோ ஒரு தேவையில்லாத பாவ பழக்க வழக்கத்தின் அடிமைத்தனத்தில் நீ உட்கார்ந்திருக்கிறியா? இந்த புதிய மாசத்துல உன்னை நீ திருத்திக்கொள். வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கு உன்னை பரிசுத்தம் பண்ணிக்கிட்டா நாளைக்கு அற்புதம் நடக்குமா. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, பாபிலோனிய ஸ்திரீடத்துல குடியிருக்கிற சியோனே, அதிலிருந்து இன்றைக்கு உன்னை விடுவித்துக்கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஏதோ ஒரு பாபிலோனிய அருவருப்பு, பாபிலோனிய ஸ்திரீயோ பாபிலோனிய மனுஷனோ எவனோ ஒருத்தனிடத்துல போய் நீ சிக்கிட்டு குடியிருந்து உன் வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கிற, ஆண்டவர் கொடுத்திருக்கிற அழகான இந்த ஆலயத்தை, ஆண்டவர் தங்குகிற ஆலயத்தை தீட்டுப்படுத்திட்டு இருக்க, அதிலிருந்து உன்னை இன்றைக்கு விடுவித்துக்கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். அதுக்கு பிறகு நல்ல காரியம் நடக்கும், மகிமையான காரியங்கள் நடக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பான ஆண்டவரே, உமக்கு நன்றி. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காதிரார், கொடுக்காம இருக்கவே மாட்டாருன்னு சொன்னீங்களே, இதெல்லாம் எனக்கு கிடைக்கல, என்ன நல்ல காரியம்னு நிறைவேறலை, என்ன காரியங்கள் இன்னும் தள்ளிட்டே இருக்கு, என்னென்ன காரியங்கள் இன்னும் என் பக்கமே வரல என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிற என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இன்னைக்கு சொன்ன இந்த நல்ல ஆலோசனைக்காய் நன்றி. இப்பொழுதும் யார் யார் ஆண்டவரே என்னை உத்தம மார்க்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறேன், ஆண்டவரே அலங்கோலமாயிருக்கிற என்னுடைய வாழ்க்கை அழகுள்ளதாய் மாற்றும், என்னை ஆண்டவர் உயிர்ப்பியும், என்னுடைய செத்துப்போன ஆவிக்குரிய வாழ்க்கையை நீர் உயிர்ப்பியும் என்று சொல்லி கேட்கிறார்களோ அவர்கள் மேல் ஆண்டவருடைய தழும்புள்ள கரத்தை வைத்து உம்முடைய இரத்தத்தினாலே என் பிள்ளைகளுடைய ஆவியாத்துமா சரீரத்தை நீர் பரிசுத்தம் பண்ணி அதன் பிறகு என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த மாதம் முழுவதும் அடுக்கடுக்காக நன்மையான ஈவுகளும் நல்ல விஷயங்களும் நல்ல எதிர்காலமும் என் பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படி பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே நிறைஞ்ச மனசில் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். எந்தெந்த அருவருப்புகளில் என் பிள்ளைகள் சிக்கி இருக்கிறார்களோ அதிலிருந்து என் பிள்ளைகளை நீர் விடுதலையாக்கி பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார் என்ற வார்த்தையின்படி இனி மகிமையான நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் என் பிள்ளைகளுடைய குடும்பத்தில் நடக்கட்டும். என் பிள்ளைகள் விரும்பின தேசங்களிலே என் பிள்ளைகளை கொண்டு போய் குடியமர்த்தும். அவர்கள் கால் மிதித்திருக்கிற இடத்தை என் பிள்ளைகளுக்கு சொந்தமாய் ஆண்டவர் ரெஜிஸ்டர் பண்ணி தருவீராக. எனக்கு இது வேணாம் ஆண்டவரேன்னு ஆசைப்பட்டு கேட்கிற அத்தனையும் என் பிள்ளைகளுக்கு கொடுத்து இவர்களையும் இவர்களுக்கு பின்வரும் சந்ததியும் கர்த்தர் ஆசீர்வதியும். எந்தெந்த பிள்ளைகள் எனக்கு இன்னும் திருமணம் நடக்கலேன்னு சொல்கிறாங்களோ நல்ல வாழ்க்கை துணையை தாங்க. இன்னும் நான் பெரிய பிள்ளையே ஆகலேன்னு சொல்லுகிற பிள்ளைகளுக்கு பூத்து காய்த்து குலுங்குகிற பலனை தாரும். இன்னும் எனக்கு ஒரு ஆசீர்வாதமான பிள்ளை செல்வம் இல்லை என்று கேட்கிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான பிள்ளை செல்வத்தை கொடுத்து என் பிள்ளைகளை நீர் கனம் பண்ணும், தடைகளை உடைச்சி அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.